Kadavul Arul TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாதனை இப்போ நான் வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகா காளியை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் சொல்லப் போகின்ற இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பொதுவாக ஒன்பது கிரகங்களிலே சூரியன் முதலாக ஒன்பது கிரகங்கள் இருக்கிறது. அப்பேற்பட்ட வகையிலே அந்த சூரியனும் சனீஸ்வரன், சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டு பெற்றிருக்கு. அந்த சனீஸ்வரனும் எப்பொழுதுமே இந்த சூரியன் சனியும் இரண்டும் பகை கிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட வகையிலே இப்பொழுது வரும் காலிலே வருகின்ற பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சரியாக ஒரு மாத காலம், அதாவது மாசி மாதம், தமிழ் மாதத்தில் பார்க்கும்போது மாசி மாதம் முழுவதுமாக அந்த சூரியனாகப்பட்டவர் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு செல்கிறார். அந்த கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் வீற்றிருக்கிறார். அப்பொழுது இந்த சூரியனும் சனியும் இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்கள் கிடைக்கும், பொதுவான பலன்கள் என்ன என்றதை விரிவாக நான் சொல்ல இருக்கிறேன். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இப்பொழுது பொது பலனை சொல்கிறேன். ராஜகிரகம் என்ற வரிசையிலே சூரியன் அழைக்கப்படுகிறார். அப்பேற்பட்ட சூரியன் சிம்மத்துக்கு அதிபதி, சிம்ம ராசிக்கு அதிபதி. அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சிவன் அம்சம் கொண்டவர், சிவன் அம்சம் கொண்டவர் அந்த சூரிய பகவான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வரர் பகவானுடைய கும்பம், கும்பம் என்பது சனியோட வீடு. மகரம் கும்பம் இரண்டும் சனியோட வீடு. அதிலே கும்பத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். அந்த சனி பகவானுடன் இணைந்திருக்கிறார். இப்பொழுது இணைந்திருக்கிறார். இணைந்திருக்கும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் நாட்டுக்கு நடக்கப் போகிறது, பொது பலனாக சொல்லப் போகிறேன். சூரியன் சனி சேர்க்கை மிகவும் ஆபத்தானது என்று சொல்லப்படுகிறது. அது பகை பெற்ற கிரகங்கள். பகை பெற்ற கிரகங்கள் பார்க்கும்போது ஒருவருடன் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். சதா சர்வகாலமும் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். அந்த போர்க்குணம் கண்டிப்பாக நாட்டு மக்களிடையே இந்த காலகட்டங்களிலே வந்திருக்கும். ஒருவர் மேல் ஒருவர் குறை சொல்லிக் கொள்வது, ஒருவர் மேல் ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வது, இதற்கு அடுத்தபடியாக சண்டையிட்டுக் கொள்வது, சச்சரவை வளர்த்து கொள்வது, இதெல்லாமே நடக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கை மக்களிடையே. மக்களிடையே மட்டுமல்ல, ஆன்மீக பெரியோர்கள், கலைஞர்கள், அரசியல்வாதிகள், இப்பேற்பட்ட பிரபலமானவர்கள் இவர்களெல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே சண்டையிட்டுக் கொள்வார்கள், கண்டிப்பாக சண்டையிட்டுக் கொள்வார்கள். இதுவும் அல்லாமல் இந்த சூரியன் சனி சேர்க்கை மிகவும் பொல்லாத என்று சொல்லப்படுகிறது. எந்த வகையில் என்று பார்த்தால், சூரியன் வந்து நெருப்பு கிரகம், சனி வந்து மழை கிரகம், மழைக்கோள் மழை கிரகம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது இரண்டும் சேரும் பொழுது மிகவும் கடுமையான பலன்கள் மக்களை ஏற்பட இருக்கிறது. எப்படி என்றால், நீர் வற்றி போகும் அளவிற்கு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர இருக்கிறது. அது உடலிலே நோயாக உண்டாகலாம், அல்லது குடிநீர் பற்றாக்குறை ஏற்படலாம். நீர் இருக்கும் இடமெல்லாம் நீர் குறைந்து அதனுடைய பற்றாக்குறை ஏற்பட்டு மக்களுக்கு கஷ்டங்கள் நேரலாம். இதெல்லாம் நடக்கும். அதே போல் சூரியனால் நெருப்பால் விபத்து ஏற்படும். பல வகையிலே தீயால் பல காடுகள் வனங்கள் எல்லாம் அழியக்கூடும். எரிமலை என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த எரிமலை குழம்பு வெடித்து அந்த உள்ள நாட்டுகளுக்கு அருகிலே வந்து மக்களை பீதிகள் ஏற்பட்டு அதன் மூலியமாக பல விதமான ஆபத்துகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இவ்வளோ பயமாக சொல்லிட்டாலும் இருந்தாலும் அந்த கும்பத்திலே சூரியன் சனி இருக்கும் பொழுது இதெல்லாம் நடந்தாலும் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். நம்மளிடையே ஜாதி, மதம், இனம், மொழி என்று இல்லாமல் அவரவர்கள் தெய்வத்தை, குல தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை, மதகுருமார்கள் சொன்ன தெய்வத்தை, அவருக்கு பிடித்த தெய்வத்தை, இது இறை வழிபாடு. நம்மளுக்கு ஒரு பிரபஞ்சம் என்று சொல்லப்படுகிறோம். காமி நம்பாதவங்க, நாத்திகம் பேசுகிறவங்க எல்லாமே ஒரு பிரபஞ்சம் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆத்திகம் பேசுகிறவங்க இறை இருக்குது, இயற்கை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ரொம்ப ஒன்றி போனவங்க, அனுபவித்தவங்க தான் தெய்வம் கண்டிப்பாக இருக்குது, நம்ம இந்து மதத்தில் உள்ள தெய்வங்கள் இருக்குது, அது ஒவ்வொரு தடையும் பல அவதாரங்கள் எடுத்து மக்களுக்கு வந்து பல விதமான உதவிகள் செஞ்சு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் இந்த சூரியன் சனி சேர்க்கையால் தீமைகள் பெரும்பாலும் விளையும் இருக்கிறது. அதற்கு பரிகாரம் என்பது ஒன்றே ஒன்றுதான். நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காகவும் அங்கங்கே நடத்தலாம். இப்போ நிறைய கோயிலில் வழிபாடுகள்லாம் பண்ணுறாங்க, ஹோமம் வளர்த்து பண்ணுறாங்க. அது மாதிரிலாம் ஹோமம் வளர்த்து பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த பொல்லாத கிரக சேர்க்கை நடக்கும்போது இதெல்லாம் சொல்லணும். இப்போ ஜோதிடர்கள் வந்து ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியோர்கள் எல்லாருமே வந்து அவரவர்கள் துறைக்கு செய்து கொள்கிறார்கள், வருமானத்துக்கு ஈட்டிக் கொள்கிறார்கள். அது தவிர அது எல்லாம் செய்யலாம், அது ஒன்று தப்பில்லை. இருந்தாலும் உலக மக்கள் நலனுக்காக என்றோலும் ஒன்றிணைந்து ஆங்காங்கே நமக்கு நாமே அப்படின்ற சொல்கிறோம் இல்லையா, ஒரு அரசாங்கம் கூட சொல்லுது, ஒரு திட்டத்தை அறிவிக்குது. அது மாதிரி நமக்கு நாமே அங்கங்கே உள்ள ஆன்மீக பெரியோர்களாக சேர்ந்து ஜோதிடர்களும் கூட சேரலாம், சேர்ந்து அருள்வாக்கு சொல்பவர்கள் இவர்கள் எல்லாமே சேரலாம், ஒற்றுமை சேரலாம். ஒற்றுமையாக இருக்கிறது நல்லது தானே. ஒற்றுமையாக இருந்தால் நம்ம யாரும் ஒன்றும் பிரிக்க முடியாது, நம்ம துறையை வந்து யாரும் இழிவாக பேச முடியாது. அதனால் இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன், எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த சூரியன் சனி சேர்க்கை நடைபெறும் காலங்களிலே அங்கங்கே உள்ள ஆலயங்களிலே ஹோமம் வளர்த்து விசேஷ அபிஷேகங்கள், நல்லா கேட்டுங்க, விசேஷ அபிஷேகங்கள் செய்யணும். இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து ஹோமங்கள் வளர்த்து இறை வழிபாடை மக்களிடையே பரப்பி வந்தால் இந்த சூரியன் சனி சேர்க்கை பலன்கள் குறைந்து மக்களுக்கு நன்றத நன்கை நல்லது தான் செய்யும் என்பதை இந்த பதிவு மூலமாக செய்து கொண்டு, இது பொதுவான பலன்களாக சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக கும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சனி சேர்க்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த வகையில் இப்போது ரிஷபராசிக்கு சொல்ல போகிறேன். ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த சூரியன் சனி சேர்க்கை அவங்க ராசியிலேருந்து பத்தாம் இடத்துல இருக்குது. பத்தாம் இடம்ன்றதும் பயப்பட வேண்டிய ரொம்ப அவசியமும் இல்லை. பத்தாம் இடம்ன்றது ஜீவனஸ்தானம் சொல்லப்படுது. கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், போட்டி பந்தயங்கள், இதில் வெற்றி பெறக்கூடிய ஸ்தானங்கள் இதெல்லாமே சொல்லப்படுது. அப்போ அந்த வகையில் இந்த சூரியன் சனி சேர்க்கை இருக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த பத்தாம் இடம்ன்ற போது தொழில், உத்தியோகம், வியாபாரத்தை கொடுக்கக்கூடியது. எந்த ஒரு கிரகங்களும் வந்து மனிதனுக்கு வந்து அந்த ஒரு ஜீவனம் இல்லைன்னா அவனால் எதுவுமே செய்ய முடியாது. அதை புரிஞ்சிட்டு கிரகங்கள் வந்து நன்மை தான் செஞ்சுட்டு இருக்கு. ஒன்பது கிரகங்களுமே இறை இறையுடைய சக்தியோடு இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. எல்லாமே இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. பூமி, வானம், ஒன்பது கிரகங்கள் எல்லாமே இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் இந்த ஜீவனஸ்தானத்தில் இருக்கனால பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஏன்னா வருமானத்தை கட் பண்ணிச்சுன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியும், நீங்கள் வாழ முடியாது இல்லையா? நீங்கள் வாழணுன்றது விதி இருக்கு இல்லையா? அப்போது அதை வந்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த சூரியன் சனி சேர்க்கை பத்தாம் இடத்துல அமைஞ்சிருக்கிறது எதிர்பாராத விபரீத யோகத்தை கொடுக்க போகுது. அது எந்த வகையிலன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் பெரும்பாலும் போட்டி பந்தயத்தெலாம் கலந்துருப்பீங்க. அதில் வந்து கிட்ட வந்து அந்த வெற்றி வாய்ப்பை இழந்திருப்பீங்க. நல்லா கேட்டுங்க, அந்த வெற்றி வாய்ப்பு இப்போ உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் நான் சொன்ன இந்த காலகட்டத்தில் மறுபடியும் அந்த போட்டி அமைஞ்சாலோ இல்லை நீங்கள் அதில் கலந்துக்கிட்டாலோ கண்டிப்பாக வெற்றி கிடைப்பீங்க. தோல்விக்கு அப்புறம் தானே வெற்றி. அந்த கிட்ட வந்து போயிருக்கும் அந்த வெற்றி, அது கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது அது இல்லாமல் தொழிலில் நல்லா பிரசித்தி பெற்றுள்ளீங்க, வியாபாரம் நல்ல மேன்மையாக இருக்கும். உத்தியோகத்தில் கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படும். இந்த ரிஷபராசிக்காரனுக்கு பத்தில் சூரியன் சனி இருக்க இடமாற்றத்தை கொடுத்து அவங்களுக்கு வெகுமதியை கொடுக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுப்பாங்க, அதில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அந்த மாதிரிலாம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் மூலிமா நீங்கள் நீங்கள் வெளியே கிளம்பி போயின்னு இருப்பீங்க. ஏன்னா அந்த சூரியன் சனி சேர்க்கை யாரையுமே இருக்க விடாது. சூரியன் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிற கிரகம், சனி வந்து அந்நிய கிரகம் சொல்லப்படுது. அந்நிய கிரகம்னா அந்நிய இனத்தவர், அந்நிய நாடு, இப்படி தான் சொல்லும். அப்போ நீங்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம்லாம் இப்போ தாராளமாக போகலாம், தொழில் மூலியமாக போகலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் வியாபாரம்னு பார்த்தீங்கன்னாக்கா புதுவிதமான வியாபாரத்தை நீங்கள் நுணுக்கத்தை கற்றுக்கிட்டு உங்களோட அனுபவம் இருக்கும் இல்லையா? எப்பயுமே எந்த ஒரு வியாபாரிக்கும் அனுபவம் இருந்தால் தான் அவன் வியாபாரத்தில் சிறந்து விளங்க முடியும். அந்த அனுபவத்தை இப்போ நீங்கள் பயன்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் இது. அப்போ அதை பயன்படுத்தி நீங்கள் நல்லா பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வியாபாரம் கண்டிப்பாக வரும். வரல கூட அந்த இறை பரிகாரங்கள் அதெல்லாம் சொல்ல போகிறேன் பதிவில், அதை நீங்கள் பயன்படுத்தி வந்தீங்கன்னா கண்டிப்பாக முன்னேற்றம் ஆகிடும்.
இதே மாதிரி நீங்கள் வெற்றிக்கு மேல் வெற்றி குவிக்க போகிறீங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. தோல்வியை வந்து எல்லாமே வெற்றி ஆக்கிடுவீங்க இந்த காலகட்டங்களில். இதெல்லாமே சூரியனுக்கு உண்டான அந்த சிவன் அம்சம் உள்ள சிவபெருமான் வழிபாடு வச்சுக்கணும். இது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, வெள்ளிக்கிழமையில் போயிட்டு வரணும். அம்பாலையும் சிவனையும் ஒரு சேர தரிசிக்கணும். அரச மரம் வேப்ப மரம்னு பார்த்தீங்கன்னா அது ரெண்டுத்தையும் ஒன்றா தரிசிச்சுட்டு வரலாம். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். சனிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா விநாயகர், காலையில் விநாயகர் வழிபாடு, மாலையில் ஆஞ்சநேயர் வழிபாடு, இது நீங்கள் பண்ணிட்டு வரணும். ஏன்னா அந்த விநாயகர் ஆஞ்சநேயர் சனி ப சனீஸ்வர பகவான் பரிகாரமாக விநாயகரும் ஆஞ்சநேயர் தான் சொல்லப்படுறாங்க. அதனால் அந்த விநாயகர் வழிபாடு, அவருக்கு தேங்காய் உடைச்சி அவருக்கு அருகம்புல் சாத்தி மலை அபிஷேக ஆராதனை பண்ணலாம். ஆஞ்சநேயருக்கு அதே மாதிரி வெற்றிலை மாலை சாற்றி வெண்ணெய் காப்பு சாத்தி நெய் விளக்கு போட்டு அவருக்கு அபிஷேக ஆராதனை செய்யலாம். வசதினா அபிஷேக ஆராதனை செய்யலாம், இல்லைன்னா விளக்கு மட்டும் ஏற்றிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் நீங்கள் இப்போ தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். இந்த சூரியன் சனி சேர்க்கை காலங்களிலே சிவ வழிபாடும் விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. அதனால் நீங்கள் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் வந்து உங்களுக்கு எதிர்பாராத ஒரு யோகத்தையும் கொடுக்க போகுது. அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, முன்னாடி உதவி பண்ணியிருப்பீங்க, அந்த உதவி உங்களுக்கு திரும்பி வரும். அதுக்குரிய காலங்களாக இப்போ ரிஷபராசிக்காரன் சொல்லப்படுது. நம்ம கொடுத்ததை திருப்பி அவங்க கொடுக்க போகிறாங்க. இப்போ ஒரு சாதாரண ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு போகிறோங்க, நம்ம ஒரு அன்பளிப்பு பண்ணுறோம், மொய் வைக்கிறோம்னு சொல்கிறேன், அன்பளிப்பு. அப்போ நம்ம இன்னொரு ஃபங்க்ஷன் நம்ம கொடுத்துட்டு வருவோம், நம்ம ஒரு ஃபங்க்ஷன் நடத்துவோம், அதையும் அந்த நம்மளுக்கு அன்பளிப்பு திரும்பி வரும். அது குறைவாகவும் வரும், நம்ம கொடுத்த அளவுக்கு வரும், இல்லை அதை விட அதிகமாக கூட வரும். அது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து இருக்குது. அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் இப்போ உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு உதவி செய்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாமே நல்லது நடக்க போகுது. நீங்கள் வெளியூர் வெளிநாடு பயணம் கூட போயிட்டு வரலாம். தொழில் மூலியமாக, உத்தியோகம் மூலியமாக, வியாபாரம் மூலியமாக, இது மாதிரிலாம் போயிட்டு வரலாம். அதுக்குண்டான காலகட்டங்கள் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. அதனால் சூரியன் சனி சேர்க்கை பத்தாம் இடம்ன்றது உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பயப்படக்கூடிய அவசியம் இல்லை. நல்லதுதான் நடக்க போகுது. நான் சொன்ன இந்த இறை வழிபாடு பரிகாரம்லாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, சாதுக்கள் இருப்பாங்க. அதுவும் சிவன் மலை அடிவாரத்தில் பொதுவாக பொதுவாக திருவண்ணாமலை கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஸ்தலங்களில் இருக்கிற சாதுக்களுக்கெல்லாம் போய் உதவி பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு தேவையான உணவு, நீர், உடை இது மாதிரிலாம் கொடுத்துட்டு வரலாம். அதெல்லாம் வந்து இந்த கிரக சேர்க்கைக்கு வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அதே மாதிரி சனீஸ்வரன் சேர்க்கைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா, கை கால் ஊனமுள்ள உடல் ஊனமுற்றவர்கள் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கும் சாப்பாடு, தண்ணீர், வஸ்திரங்கள் இது மாதிரிலாம் தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். இது ரெண்டையும் நீங்கள் பண்ணிட்டு வரணும். ஞாயிற்றுக்கிழமையில் சூரியனுக்கு உண்டான அந்த சாதுக்களுக்கு வழிபாடு பண்ணலாம். சனிக்கிழமையில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு அந்த தான தர்மங்கள் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் ரெண்டும் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் ஏற்பட போகுது. தொழில் உத்தியோக வியாபாரத்தில் சிறந்து விளங்க போகிறீங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி காண போகிறீங்க. உங்களுக்கு இழந்ததை திரும்பி வந்து சேரப்போகுது. நீங்கள் செய்த உதவிக்கு மாற்று உதவி வந்து சேரப்போகுது. இவ்வளோ விஷயம் நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரகி நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகே சண்டகஸ்தாய திவிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகியர் பரிபூர்ண கிடைக்க சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.